Hello friends, the SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஷாப்பிங் vlog தாங்க. அதுவும் சும்மா இல்லைங்க, டிஸ்கவுண்ட்டில் போயிட்டுருக்கு. த Roshan பேக் மால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியும். தெரியாதவங்களுக்கும் நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து வேளச்சேரியில் உங்களுக்கு விஜயநகர்லேருந்து நீங்கள் டுவர்ட்ஸ் டான்சி நகர் போவீங்கல்ல, அந்த இடத்துல உங்களுக்கு லெஃப்ட் சைட்லேயே வந்துடுது. டான்சி நகர் ஒரு மூணாவது தெரு தாண்டுற உடனே உங்களுக்கு இது வந்து மெயின் ரோட்லேயே அந்த சர்வீஸ் லைனுக்குள்ளே போயிட்டிங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு இந்த ஷாப் இருக்குங்க. ரொம்ப பெரிய ஷாப்பு Roshan பேக் மால். எல்லா பிரான்ச்சஸ்லேயுமே உங்களுக்கு இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. இது வந்து வேளச்சேரியில் நான் எடுத்ததுங்க. எல்லா பிராண்ட்ஸுக்குமே அப் டு 75% வரைக்கும் ஆஃப் கொடுக்குறாங்க. அதுவும் இப்போது வெக்கேஷனுக்கு நம்ம எல்லாருமே ட்ரிப் பிளான் பண்ணிகிட்ருப்போம்ல, குழந்தைங்களுக்கும் இப்போ உங்களுக்கு ஸ்கூல்லாம் வந்து இது எக்ஸாம்ஸ்லாம் வந்துட்டுருக்கு, போயிட்டுருக்காங்க. முடிஞ்சோடனே நீங்கள் எப்படியும் வெக்கேஷன் ட்ரிப் பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்குமே உங்களுக்கு லக்கேஜ் பேக்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸில் போயிட்டுருக்கு. அந்த ஆஃபர்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பெய்டு ப்ரொமோஷன் கிடையாதுங்க. நான் இங்கே போனேன் எனக்கு வாங்குறதுக்காக. அப்போது அப்படியே சரி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நம்ம வந்து இதை ஒரு இதுவாக ஷேர் பண்ணிக்கலாமே வீடியோவாக எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு எடுத்து போட்டிருக்கேன். ஆக்சுவலி இது ரொம்ப வந்து நல்ல ஆஃபர் தாங்க நான் சொல்லுவேன். நான் வந்து எப்பவுமே ஜூனில் தான் போவேன். இந்த முறை தான் வந்து இது எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த சைடு போகும்போது பார்த்ததுனால சரி நம்மளும் அப்படியே வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். இந்த பாருங்கள், ஸ்லிங்லாம் வந்து வெறும் சின்ன கொஞ்சம் ஒரே ஒரு மொபைல் வச்சுட்டு ஒரு கேஷ் கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஸ்லிங் வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். கொஞ்சம் பெரிய ஸ்லிங்ஸும் இருக்குது. ஒரு வாட்டர் பாட்டில், கொஞ்சம் கேஷு, மொபைலு எல்லாமே எடுத்துகிட்டு போகிற மாதிரி அந்த மாதிரியும் மாடலில் இருக்குது. அப்புறம் இந்த நெக் பெயினுக்காக உள்ள சின்ன சின்ன குட்டி பில்லோஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாமும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து மாம்ஸ் யூஸ் பண்ணுற பேகு கீழே இருக்கிறதெல்லாம். அதில் வந்து டயப்பர், அந்த குழந்தைங்களுக்கு வேணுங்கிற எல்லாமே நம்ம செட்டாக எடுத்துகிட்டு போகிற மாதிரியான பேக்ஸு. அப்புறம் காலேஜ் கோயிங் சில்ட்ரனுக்கு, அப்புறம் ஸ்கூல் கோயிங் சில்ட்ரனுக்கு எல்லாருக்குமே ரொம்ப அழகாக தனித்தனியாக அவங்க வச்சுருக்காங்க. நீங்கள் போயிட்டு எனக்கு இந்த மாதிரி வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா, அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து இந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கன்னு சொன்னாலே போதும், அங்கே இருக்கிற சேல்ஸ்மேன் வந்து நமக்கு ரொம்ப அழகாக எல்லாத்தையுமே எடுத்து நீட்டாக கொடுத்துட்றாங்க. இவங்களுக்கு இந்த பேக் கரெக்டாக இருக்குங்க, இதில் பாருங்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாமே அவங்க வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம லேடிஸ் வந்து வெளில போகிறச்சையே நம்ம சும்மா ஷாப்பிங் போகும்போது பேக் பேக் மாதிரி அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து 20% வரைக்கும் ஒவ்வொரு பிராண்டுக்குமே வந்து அந்த பர்சன்டேஜ் வந்து மாறுதுங்க. சில பிராண்ட்ஸுக்கு அப் டு 70% நல்லாவே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பெல்ட்டுக்கெல்லாம் பாருங்கள், நம்ம ஹிப் பெல்ட்டு தானேன்னு சொல்லிட்டு ரொம்ப சாதாரணமாக நினச்சிப்போம். பட் அதில் கூட அவங்க நிறைய வந்து பிராண்ட்ஸ் வச்சுருக்காங்க. பிராண்டடான ஐட்டம்ஸ்க்கும் 60% வரைக்கும் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஜென்ஸுக்கும் இருக்குது, லேடிஸுக்கும் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது.
இப்போ நீங்கள் நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த மாதிரி அந்த டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காமல் இருந்திருக்கலாம் இல்லையா? சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அப்படி நம்ம வீடியோ பார்த்தா தெரிஞ்சு நீங்கள் இந்த மாதிரி ஆஃபர் இருக்குது, நான் வந்திருக்கேன் கடைக்கு அப்படின்னு சொன்னாக்கா ப்ளீஸ் அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. நம்ம அங்கே கடையில் இந்த மாதிரி இந்த சொர்ண ரைஸ் சேனல் பார்த்துட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு. அது வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஐ மீன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். நம்ம சேனலை பார்த்துட்டு வந்திருக்கோம் அப்படின்னாக்கா அது எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும், அதுக்காக சொன்னேன். அந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வெளியில் வந்து உங்களுக்கு கவரோட அந்த கலரோட இருக்கிறதும் இருக்குது, வெறும் பியூர் எஸ்எஸ்லேயே அப்படியே கிடைக்கிறதும் இருக்குது. லஞ்ச் பாக்ஸஸும் நிறைய வச்சுருக்காங்க, டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ், நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து பென்சில் பாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ பிராண்டடான ஐட்டம் எல்லாமே இருக்குது. அதுலேயும் கேர்ள்ஸுக்கு தனியாக பாய்ஸுக்கு தனியானு செப்பரேட்டாக அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். லாவிலாம் ரொம்ப பெரிய பிராண்டுங்க. அதுக்கெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு ஆஃபர்னாக்கா நம்ம அதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் இந்த நேரத்தில். ஜஸ்ட் ஒரு ஷாப்பிங் போகிறோம் மாலுக்கெல்லாம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி நீங்கள் கேஷுவலாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பாருங்கள், இது வந்து சில பேர் இந்த ட்ரெக்கிங்லாம் போகும்போது நான் பெரிய லக்கேஜாக எடுத்துகிட்டு பேக் பேக் எடுத்துகிட்டு போகிறத பார்த்துருப்போம்ல, அவங்களுக்காக அந்த மாதிரி இதுவுமே நிறைய வச்சுருக்காங்க. நிறைய பிராண்ட்ஸ்லேயுமே இருக்குது. அமெரிக்கன் டூரிஸ்டர், ஸ்கை பேக்ஸ் எல்லாத்துலேயுமே வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பர்டிகுலராக இது வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கவர்னு தாங்க சொல்லுவேன். இது வந்து ஸ்டார்டிங் ரேட் பார்த்திங்கன்னா ஒரு 300லேருந்து ஆரம்பிக்குது கவர். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம லக்கேஜ் பேக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகும்போது அதுக்கு மேலே நீங்கள் இந்த கவர், அதுவுமே சைஸஸ் நிறைய சைஸஸில் இருக்குது, அவைலபிளாக இருக்குது. சைஸுக்கு ஏற்ற மாதிரி காசும் வந்து இருக்குங்க. நம்ம அப்படியே தானே எடுத்துகிட்டு போவோம். திரும்ப வந்தோன்னா நம்ம வந்து அதை ஒரு முறை க்ளீன் பண்ணணும். அந்த மேலே பெட்டியோட மேலெலாம் நம்ம தொடச்சிட்ருப்போம்ல டெட்டால்லாம் போட்டு. இதுன்னா நீங்கள் அந்த கவரை வந்து நம்ம அப்படியே வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் அந்த கவர்ஸுமே அவங்க விற்றுன்னு இருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. இது பாருங்கள், எல்லா பிராண்ட்ஸ்லேயுமே ஒவ்வொரு சைஸஸ்லேயும் இருக்குது. அதே மாதிரி பர்டிகுலரான கலர்ஸும் இப்போ உங்களுக்கு இந்த கலரில் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த மாதிரி கலர்ஸுமே நீங்கள் வந்து கேட்டுக்கலாம் அவங்கள்ட்ட. சைஸஸுமே நம்ம சொல்லிட்டோம்னா இப்போ ஒரு 3 டேஸ் ட்ரிப்பு போகிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இல்லை நான் ஒரு கொஞ்ச நாள் ஒரு 10 டேஸ் வரைக்கும் நான் ட்ரிப் போகிறேன் அப்படின்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி நம்ம துணி எடுத்துகிட்டு போகிற மாதிரியான லக்கேஜ் பேக்ஸும் இருக்குது. அதே மாதிரி கலர் வந்து இப்படிலாம் கூட கலர் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. அவ்வளோ கலர்ஸ் இருக்குது, டிசைன்ஸுமே ரொம்ப இருக்குது. சின்ன குட்டி பாப்பாக்களை அழைச்சிட்டு போகும்போது அவங்களுக்கு தனியாக நம்ம இந்த மாதிரி இதுவாக வந்து சூட்கேஸுமே தனியாக வச்சுருக்காங்க. லக்கேஜ் பேகு சின்ன பசங்களுக்கு. அவங்களுக்கு வந்து கேர்ள்ஸாக இருந்தால் பார்பி போட்டிருக்கு, பாய்ஸாக இருந்தால் ப்ளூயிஷாக அந்த மாதிரி அந்த டெஸ்பிகபிள் இதெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான இதெல்லாம் போட்டு படம்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருக்குது. இது பாருங்கள், இது எல்லாமே நல்ல பிராண்டடான இதுதான். எல்லாத்துக்குமே ஆஃபர் போயிட்டுருக்கு.
நம்ம சேனலில் இந்த மாதிரி ஷாப்பிங் vlogsம் போடுறோம், குக்கிங் ரெசிபீஸ் அதெல்லாமும் போட்டுட்ருக்கோங்க, ஆர்ட்ஸும் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி லேடிஸ் ஹேண்ட்பேக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். நிறைய அவங்க வந்து இன்னுமே போட்டு போட்டு பேக்ஸ் எல்லாம் பிரிக்காமே கூட இன்னும் இருந்தது நான் போகிறச்ச. அப்போ தான் வந்து இறங்கி இருந்துச்சு போல் இருக்குது. அவங்க அதெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு இருக்கும்போதே நான் போய் அப்படியே எடுத்துட்டேங்க, உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இதெல்லாம் பாருங்கள், பர்டிகுலராக கேர்ள்ஸுக்குனாக்கா அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான டிசைன்ஸு, மாடல்ஸ் அந்த மாதிரி தனித்தனியாக அவங்க பிரித்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து உங்கள் குழந்தை என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கங்கிறத சொல்லிட்டிங்கன்னா சேல்ஸ்மேன் வந்து ரொம்ப ஈஸியாக அவங்க நமக்கு காமிச்சிடுறாங்க. இந்த இதுலேருந்து இப்படி பார்த்துக்கோங்க, இதெல்லாம் அந்த பசங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பேகு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கெல்லாம் 20% ஆஃப். சில பிராண்ட்ஸுக்கு வந்து 75% வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறாங்க. அதுவும் நீங்கள் பெரிய இந்த பல்காக வாங்குறீங்கல்ல, பெரிய பெரிய லக்கேஜ் பாக்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி பாக்ஸஸ் வாங்கும்போது அதுக்கு வந்து நல்லாவே ஆஃபர் நல்லா போயிட்டுருக்கு. இது பாருங்கள், ஸ்கை பேக்ஸில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள், எவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து அமெரிக்கன் டூரிஸ்டர் பார்க்குறோம். அதுலேயுமே 30, 40 அப்படின்னா அந்த ஒவ்வொரு இதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து அந்த ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வைல்ட் கிராஃப்ட்டு எல்லாமே நல்லா இருக்குங்க. நான் பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து பேக் பேக் வந்து நல்ல ட்ரெக்கிங்லாம் போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கிறது. அப்புறம் இந்த கேஜி ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னே இது மாதிரி பொம்மையெல்லாம் போட்டு அந்த டாய்ஸ் எல்லாம் போட்டு உங்களுக்கு வந்து வருது பேகு. அப் டு நம்ம ஒரு சீனியர் கேஜி வரைக்கும் கொடுத்து அனுப்பலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குது பேகு. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. இந்த மாதிரி பேக்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா கீழே வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து லேடிஸ் ஹேண்ட்பேக்ஸு, அப்புறம் அந்த லக்கேஜ் பேக்ஸ் அந்த மாதிரி இருக்கும், ஸ்லிங்ஸ் எல்லாமே. மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரியான நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கெலாம் கொடுத்துட்டு அனுப்புகிற பேக் பேக் இருக்கும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இவங்க வந்து ஜூனில் வந்து நல்லா ஆஃபர் போடுவாங்க, டிஸ்கவுண்ட் ஆஃபர் நிறைய இருக்கும் ஸ்கூல் நம்ம ரீஓப்பன் ஆகிற டைமில். இந்த முறை வந்து இந்த மாதிரி வெக்கேஷனுக்காகவே அவங்க இந்த ஆஃபர் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ that நீங்கள் இதையும் நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோங்க. இது பாருங்கள், இதெல்லாம் நம்ம ட்ரிப் போகிறச்சே எடுத்துகிட்டு போகிற மாதிரி, சும்மா கையில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி லக்கேஜ் பேக்ஸ்.
நிறைய உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. பர்டிகுலராக இப்போ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்க்கறதுக்குமே ரொம்ப மேட் ஃபினிஷிங்காக ரொம்ப அழகாக இருந்துச்சு. சில பேருக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்கும் இல்லையா, அதனால தான் இதையும் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன் வீடியோவில். இங்கே நம்ம சேனல் பார்த்துட்டு போகிறீங்க அப்படின்னாக்கா அவங்கள்ட்ட கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள், நம்ம அந்த சொர்ண ரைஸ் சேனல் பார்த்துட்டு தான் வரோம் அப்படிங்கிறத. ஏன்னா இது வந்து ஆடு வெளிலலாம் எதுவும் ரொம்ப வரலைங்க. நம்ம சேனலில் இப்போ நம்ம போட்டிருக்கோம். இது வேளச்சேரி பிரான்ச்லேருந்து நான் எடுத்து போட்டிருக்கேன். எவ்வளோ கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். வைல்ட் கிராஃப்ட் இது அங்கேயே உங்களுக்கு எல்லாத்துக்குமே நோட் பண்ணி வச்சுருக்காங்க, இவ்வளோ இவ்வளோ அந்த பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. ஷாப் ரொம்ப பெருசாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். Bye friends.